இறைவனிடம் பணம் கேட்பது தவறா? ஓர் உறவின் கேள்வி. பணம் மட்டுமா கேட்கிறோம்? வெளியே சொல்ல முடியாத எத்தனையோ கேட்கிறோம். இங்கே கேட்டல் என்பது சொல்லால் கேட்பது கடந்து எண்ணத்தால் ஆழ்ந்து எண்ணுதலுமே கேட்டல்தான் என்பதை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போது பதிவின் தலைப்புக்கு வருவோம். பணம் கேட்பது மனிதனை கடந்து இறைவனிடம் என்பதே உங்கள் செயலின் மேன்மைதான். அவன் அருளாலே. காரணம், அவனிடம் இவனிடம் என்று கேட்டு கடன்காரன் ஆவதை காட்டிலும் கேட்பதால் பெறுவதால் யாதொரு பதிப்பும் நேராத இறைவனிடம் கேட்பது என்பது வெகு சிறப்பு தானே. இறைவனிடம் கேட்டால் மட்டும் என்ன கிடைக்கவா போகிறது? அடுத்த கேள்வி நம்முள்ளே எழும்தானே. முதலில் நம் எதற்கு பணம் கேட்கிறோம் என்பதில் நமக்கு ஓர் தீர்க்கம் வேண்டும். அடுத்து பணம் கேட்பதால் அந்த பிரச்சனையை நம்மால் தீர்க்க முடியும் என்ற ஆணவம் இங்கே இறைவனை மிஞ்சிய செயலாகவே இருக்கு என்றும் உணர வேண்டும். அதாவது இந்த பிரச்சனைக்கு பணம் தான் தீர்வு என்று நான் முடிவு செய்து விட்டேன், நீ பணத்தை கொடு, மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன் என்ற நிலைப்பாடு தானே அது. அப்படி நான் பார்த்து கொள்கிறேன் என்ற ஆணவத்தின் வெளிப்பாடு தானே இப்படி பணம் கேட்கும் நிலைக்கு நம்மை கொண்டு வந்துவிட்டு இருக்கிறது என்பதை உணராதே மேலும் மேலும் ஆணவத்தை பெருக்க இறையருளை வேண்டி பணம் கொடு, நான் பார்த்து கொள்கிறேன் என்பதுதான் பணம் கேட்பதின் உள்ளர்த்தம். அப்போது எப்படித்தான் கேட்பது? முதலில் உன் அறியாமையை முன்னிறுத்து. எப்படி? நான் என்று ஏதோ முயன்று என்னால் ஆகவில்லை என்பதின் வெளிப்பாடாக இப்போது உன்னிடம் வேண்டி நிற்கின்றேன் என்ற மெய்யை ஒத்துக்கொள். அடுத்து என்ன உன் பிரச்சனை என்று மட்டும் சொல். சொன்னால் அந்த பிரச்சனைக்கு பணம்தான் தீர்வா, மனம்தான் தீர்வா, சிலருள் எழும் அன்புதான் தீர்வா, உன்னிடம் வெளிப்படும் செயல்திறன்தான் தீர்வா என்று உன்னை அறிந்து உணர்ந்த இறைவன் அதற்கான தீர்வை தருவான். அதுவே உன் பிரச்சனைக்கான தீர்வாக இருக்கும். மறுபடியும் சொல்கிறேன் தீர்வாக என்று. காரணம், பணம் எதையும் சமாளிக்கவே வைக்கும், தீர்வை தராது. ஓர் பிரச்சனை என்று வந்தால் அதை நம் அறிவுக்கு எட்டியவரை சமாளித்து சிறிது காலம் தள்ளி போடவே விளைகின்றோம். மீண்டும் ஏதோ பிரச்சனை, எதற்கோ பணம் வேண்டும் என்றே காரணம் மாறுகிறது. ஆனால் தேவை பணமாகவே இருப்பதற்கு காரணம் இதுவே. அது இறைவனிடம் உன் அறியாமையை சமர்ப்பித்து உன் அறியாமையால் விளைந்த பிரச்சனைதான் என்று எவர் மீதும் குற்றம் சாட்டாதே. உன் குற்றம் உணர்ந்து அதையும் சமர்ப்பித்து அந்த பிரச்சனைக்கு முழுதீர்வு அளித்து அருளும் என்று அகத்தே இறைவனை நினைந்து உங்களின் ஆணவத்தை சமர்ப்பித்து பாருங்கள். அப்படி சமர்ப்பித்தால் என்ன நடக்கும்? இதற்கு இப்படி ஓர் தீர்வு இருக்கா என்று நீங்களே வியக்கும்படி முதலில் உங்களின் மாற்றம் தொடங்கி உங்கள் எண்ணத்தின் மாற்றம் அறிவித்து உங்கள் செயலின் அந்த மாற்றத்தை உங்கள் உள்ளிருந்தே வலியுறுத்தி அதை செயல்படுத்த உங்கள் உள்ளிருந்தே உங்களை ஒத்துழைக்க செய்து உங்களுக்காக எது எப்படி மாறவோ அப்படி மாற்றி உங்களுக்கான தீர்வை ஆனந்தமாக பக்குவமாக மீண்டும் அந்த பிரச்சனையை எழுத வண்ணம் தீர்த்து அருளும் சிவம். இறை வழிபாடு என்பது உங்களுக்கு கொடுத்ததை நீங்களே உணர்ந்து பெற்று உங்களை மாற்றினால் எல்லாம் மாறும் என்ற பக்குவத்தை உங்களை கொண்டே சேவிக்கதான். ஆனால் நாமோ நான் உன்னை கும்பிடுகிறேன், அதனால் இதை அதை செய் என்று வேலைக்காரனை வேலை வாங்குவது போல உங்களுக்கு இருக்கும் அறிவு இறைவனுக்கு இல்லை என்ற கண்ணோட்டத்தில் நீ இதை கொடுத்தால், அதை செய்தால் என்று வேண்டுதல் என்று வெளியே சொல்லி கட்டளை இடுவதாகவே இருக்கிறது. மெய் சொல்லுங்கள், மெய்யிடமே சொல்லுங்கள், மெய் பொய்யுள் புகுந்து அருளும் மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், மாற ஒத்துழையுங்கள். எதற்கும் தீர்வு உங்களின் மாற்றத்தை கடந்து வேறேதும் இல்லை என்றே அறிவித்து ஆட்கொள்ளும் சிவம். எனக்கு தான் இந்த பதிவு என்று எண்ணுவோர் யாராக இருந்தாலும் இவன் பின்னே நில்லுங்கள். வரிசையில் முதலில் நிற்கும் முட்டாள் இவனே என்ற கருணையின் வெளிப்பாடே இப்பதிவு. வாழ்த்துகள். திருச்சிற்றம்பலம்.